மோ என்ன காவியமோ வள்ளுவனோ நீ வாசகியோ அடி தேவதையோ என்ன காதலியோ அண்ண நட்ட ஜிப்பு ஜிங்காரி பங்க கட்டலின் கொண்ட அலங்காரி இந்த தேய사 யத 길ல மங்கிய மகனான் நவளியை வெய் பொறமான் வெల్లి கிளமிசக்க ரカル விளி முகட்டல சொளிய சுவையே கால் கொளுலே பூம்படலே முளுமொடி கிள்ள வடிச்ச வல்லே சுங்க கூடி செல்ல கார் யே மனசில காவல கார்ை கண்மதனை பொதையலத்து பாடிடும் நிம் சுபைதே குமர தேடி வாரவும் இல்ல போது

து என் பண்ணி சோன்கிள்ளி அவன்லப்பண்ணி தோட்டி தனகி கத்தி கத்தறி புல்க போட்ட சின்ன